யமஹா எஃப்செட் ஒன்று இருக்கு. கூடுதலா நிறைய பேர் கேட்கிற பைக்கள் இருக்கு.
இது வந்தானே 2.70 அப்படி வரும். வெளியே கதைச்சு கொடுக்கலாம்.
இதெல்லாம் 17, 16,000 ரூபா.
ஆ, ஆமா.
அந்த MB19 சொல்லி அதெல்லாம் ஒரு 40,000 கிட்ட இருக்கு.
நாங்க அந்த வேலை கேள்விப்பட்டதே இல்லை. பிபிடி 69 12 இலக்கமுடைய ஃபேசர், நல்ல ஒரு சிவப்பு.
நான் சொல்ற விலையில இருந்து 10,000 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ரைட், எங்க யூடியூப் பார்த்து வரணும்னா 10,000 ரூபா டிஸ்கவுண்ட்.
உங்களோட யூடியூப் பார்த்துட்டு வரேன்னு சொன்னா நான் எங்கள்கிட்ட வந்து எல்லாமே யாழ்ப்பாணம் சைக்கிள் நினைக்கிறேன். என்பி தான்.
நொதம்.
நொதன் பஸ் தான்.
ரெண்டுமே பெட்ரோல் நல்ல பைக்.
ரெண்டுமே பெட்ரோல் செய்யக்கூடிய.
180 பல்சர் நிக்குது. பாத்தீங்கன்னா கருப்பு சிவப்பு வர்ணங்கள் சேர்ந்த லீசிங் ரைட்.
அந்த பைக்கு கூட லீஸ் போடக்கூடிய முடியும். 1.20, 1.40 மட்டும் லீஸ் போடக்கூடிய டபுள் டிஸ்க் மாடல்.
ஆ.
நியூ மாடல் தான். 2019, ஓட்டம் குறைஞ்ச சைக்கிள்.
Right right.
6.30, 6.20 அப்படி தருவோம்.
வணக்கம் என் மக்களே, நான் jaffnabala. நாங்க இப்ப எங்க நிற்க யாழ்ப்பாணத்துல பலாலி வீதியில ஆலடி சந்தியில பாத்தீங்கன்னா சக்திவேல் இரண்டாம் தர வாகன விற்பனை நிலையம். இங்க பாத்தீங்கன்னா பாவித்த நல்ல நிலையில் உள்ள கொஞ்சம் மோட்டார் வெஹிக்கிள் விற்பனைக்கு இருக்கு. ஒவ்வொன்றும் என்ன விலை, எவ்வளவு வரை லீசிங் தராங்க எல்லாம் வந்து வரலாம். குறிப்பா இந்த சக்திவேல் வாகன விற்பனை நிலையம் எங்க இருக்குன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல பலாலி வீதியில எல்லாருக்குமே முதல் குசல் இருக்கும். முதல் குசலுக்கு போறதுக்கு கொஞ்சம் முன்னுக்கு இந்த வாகன விற்பனை நிலையம் இருக்கு. வாங்க, இங்க என்னென்ன மோட்டார்கள் இருக்கு, எவ்வளவு வரை லீஸ் தரணும் எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ, கடைக்குள்ள போலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா பேர்?
சுதன்.
ஓகே, எப்படி உங்களோட இந்த வாகன விற்பனை வந்து எவ்வளவு வச்சுக்கிங்க?
அங்கே வந்து 16 வருஷமா இருக்கு.
நாங்க முதல்ல ஒரு வீடியோ போட்டாங்கண்ணா.
ஓ.
எப்படி, ஓகே உங்களுக்கு?
ஓ, அது கூட ஒரு நிறைய பேர் வந்து எடுத்தோம்.
ஆ, ரைட்.
யூடியூப்ல வந்து பார்த்து எடுத்தோம்னு சொல்லி நிறைய பேர் வந்தாங்க.
இப்போ எத்தனை பைக் நிக்கண்ணா?
எங்கள்கிட்ட இதுக்குள்ள கடை, இந்த கடைக்குள்ள ஒரு 16 சைக்கிள் நிக்குது.
ஆ.
அது எங்கள்கிட்ட இன்னொரு ஜார் இருக்கு, பெரிய ஜார்.
ஆ.
அங்க கொஞ்சம் நிக்குது.
ரைட், ஓண்டா பாப்போம் என்ன?
ஓ, அதே பாப்போம்.
பாத்தீங்கன்னா பிஎஃபி 7385 இலக்கமுடைய ஹோண்டா டியோ.
ஓ.
இதுல விலை என்னண்ணா?
இதுல விலைனா 5.50 வரும்.
5.50. லீசிங் நம்பர் இருக்கா அதுக்கும்?
போலீஸ் இருக்கு.
இல்லை சாமிக்குண்ணா.
இது ஃபுல்லா ரீகண்டிஷன் பண்ணியிருக்கேன்.
ஆ.
முழுக்க வேலை பார்த்து தான் இருக்கு.
ஆ.
இன்ஜின் வேலை ஒன்றுமே இல்லை. முழுக்க வந்து ஃபுல்லா போலீஸ் பண்ணி நீட்டா நிக்குது. ஒரு வேலையும் இல்லை.
எத்தனை ஆண்டு இது பதிவு?
2017.
ரைட்டா.
16, 17.
ரைட். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ஹோண்டா டியோ. பாத்தீங்கன்னா அது வந்து வெள்ளை, அது செம்மஞ்சளும் ஒரு கிரே கலர். என்ன கருப்புன்னு சொல்ல முடியாது. சரியா? செம்மஞ்சள் ஒரு இந்தாண்ட செம்மஞ்சளும் ஒரு கிரே கலரும். இந்த விலை என்னென்ன மாதிரி?
இது வந்து அஞ்சாறு, இது ஒரு 6.20 வரும்.
ஆ, ரைட்டா.
என்ன சொன்னா, இந்த ஓட்டம் குறைவு.
ஆ.
இது நம்ம ஆண்டு 2018.
ரைட், 2018.
ஓட்டம் குறைஞ்ச சைக்கிள்.
Right right.
6.30, 6.20 அப்படி தருவோம்.
ரைட். பாத்தீங்கன்னா பிஜிஹெச் 0194 இருக்கக்கூடிய ஹோண்டா டியோ. அடுத்து பாத்தீங்கன்னா டிவிஎஸ் இந்த என்ட்ர கொண்டு. இது வந்து ஸ்போர்ட்ஸ் எடிஷனா?
இது ஆமாம்.
ஸ்போர்ட்ஸ் என்ன? பார்த்தீங்கன்னா BJC 1922 இலக்கமுடைய டிவிஎஸ் என்டோர்க். இது என்ன மாதிரிண்ணா?
இது வந்து 2022 ஸ்ரீலங்கன் தான்.
ஆ ரைட்.
புக் வந்து மேட் இன் ஸ்ரீலங்கா நம்பரும்.
அசம்பிள் அண்ணா இது வந்து
அசம்பிள் சைக்கிளோ அசம்பிள் தான். இது கடையில் இப்போ 9 சுத்தம் போகுது.
ஆ
இது நாங்கள் இப்போ கொடுக்குறோம்னு சொன்னால் 760 அப்படி தருவோம்.
பெண்களுக்கு வந்து இது வந்து பிக்கப் கூட சொல்றோம் அப்படியா?
இது என்ன 125 சிசி.
ஆ பிக்கப்.
சிசி கூட.
ஆ ரைட்.
இது வந்து 110, 125, 100 சிசி அப்படி இருக்குது.
ஆ ஆ
இது வந்து சிசி கூட, பிக்கப் கூட வரும்.
அதாவது வந்து பெக்கோ டியோ விரும்புகிற மாதிரி கொஞ்சம் விரும்புகிற குறைவா இருக்கு.
ஓ, வெகோ வந்து 110. ஓ, இது வந்து 125 சிசி கூட பிக்கப் கூட.
ரைட் ரைட். அதான் பிக்கப் கூட ஜென்ஸுக்கு ஓகே, நல்லா பெண்களுக்கும் கொஞ்சம் கூட வந்து ரெண்டா ஓகே.
ஓ, ஜென்ஸுக்கு ஓகே, லேடிஸுக்கும் ஓகே. கொண்டோல ஓடலாம்.
ரைட்டு.
ஏரியா ஓடனா முறுக்குனோன்னா ஆரம்பிச்சிடும் மாதிரி கொண்டோல ஓடுனா ஓடலாம்.
அதான் அதான் பிக்கப் கூட. அதான் ஸ்போர்ட்ஸ் எடுத்து ரெண்டு மென்ஷன் பண்ணி தானே.
ஓ, ஸ்போர்ட்ஸ் எடுத்துனோ.
அடுத்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் இந்த பெக்கோ ஒன்று இருக்கு.
ஓ,
நல்ல ஒரு கலர், சாம்பல் கலர் உண்டு. BBD 1128 இருக்க முடிய.
2014 மாடல்.
ஆ ஆ
இது ஃபுல்லாக ரீகன்சம் பண்ணியிருக்கு. இதில் விலை வந்து 430 அப்படி வரும்.
Right right. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாவோட பேர் என்ன?
சுவான்.
அண்ணா எந்த நாட்டில் வந்தீங்க?
சுவிஸ்ல
எவ்வளோ நாளுக்கு அப்புறம் வந்தீங்க?
30 வருஷம் 95 இடம் பேர் போனதுக்கு பிறகு இன்றைக்கு தான் இங்கே வந்துருக்கு.
ஆ ரைட். எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் பார்க்க இப்போ?
எல்லாம் வித்தியாசம்.
எல்லாம் தானே. நீங்க போய சும்மா நம்மள ஒரு பைக் இந்த விலை என்ன இருந்தது ஞாபகம் இருக்கா?
அந்த என்ன பேர், சாலி மோட்டர் சைக்கிள்னு சொல்லி அதெல்லாம் 17 15,000 ரூபா.
ஆ ஆ ஆமா பாருங்களா.
அந்த MP19 சொல்லி அதெல்லாம் ஒரு 40,000 கிட்ட இருந்தது.
ஆ ஆ ஆ நாங்க அந்த வேலை கேள்விப்பட்டதே இல்லை. தங்கச்சி என்ன பேர்?
ஸ்டெஃபானியா.
சரி, எத்தனை வயசு பிள்ளைக்கு?
11.
ரைட்டா. இப்போ பாருங்க, கொஞ்சம் யாழ்ப்பாணம் பாருங்க. அங்க
இப்போ 8 வருஷத்துக்கு முன்னுக்கு வந்தது.
மாடல் வண்டர்.
வந்து நீங்க. ரைட் ரைட்டா.
இப்போ வந்தேன் நாங்கள் இத்தாலியில்.
ஆ ரைட். அப்புறம் தாங்க அண்ணா. ஆ சரி சரி. எப்படி யாழ்ப்பாணம்
பிடிக்கிற
பிடிச்சிருக்கா? சொந்தக்காரெல்லாம் பாத்தீங்களா? யார் இருக்கீங்க நீங்க?
அப்பாட அம்மா,
அம்மா, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி.
அக்காவும் தங்கச்சியும், அண்ணா தம்பி.
அப்ப எத்தனை நாள் யாழ்ப்பாணம் வந்து பாத்தீங்க?
இப்போ இன்றைக்கு தான் வந்தாங்க.
இன்றைக்கு தான் பாத்தீங்களா? ரைட்.
இன்னும் அம்மா விட்ட கோவில் இப்போ போ.
ஆ ரைட் ரைட் ரைட். ஆ ஓகே ஓகே. அப்ப யாருக்கு பைக் ஓட்டுறீங்க இன்றைக்கு?
தம்பிக்கு, அப்பாட தம்பி.
ஆ உங்க சித்தப்பாக்கு ஓட்டுறீங்க.
உங்களோட சித்தப்பா உங்களோட
Right right. முந்தி இருந்ததுக்கும் இப்போ இருந்து உங்களுக்கு யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு? இந்த இடங்கள் பார்க்க இல்லைங்க.
எல்லாம் எனக்கு இந்த வீட்டுக்கே போகிற ரோட் வழி தெரியாம நின்று இதில் போய் நின்று
கொஞ்ச காலம் விலைவாசிகள் எப்படி இருக்கு?
அது எல்லாம் அப்போ முதல்ல 5 ரூபா 4 3 ரூபா, இப்போ எல்லாம் ஆயிரக்கணக்கில் இருக்கு.
ஆ ரைட்டா. எப்படி இருக்கு இப்போ நம்மளா உங்களுக்கு இங்கത്തെ லைஃபுக்கும் சுவிஸ் லைஃபுக்கும் எப்படி உங்களுக்கு வித்தியாசங்க?
மற்ற இந்த வாகனங்கள்லாம் ஓட்டங்கள் எல்லாம் சரியான பிழையான
இங்கேயோ? ஆ ஆ சிக்னல் அங்கெல்லாம் அப்படி ரூல்ஸ் ரெண்டா ரூல்ஸ் தானே?
கையை காட்டி போட்டு போய் அப்படி போனால் போலீஸ் நிப்பாட்டி போட்டு உடனே எல்லாத்தையும் வாங்கி போட்டு அனுப்பி விடுறோம்
ஆ ஆ ஆ ஆ அங்கே என்ன வேலை செய்றீங்க நீங்க?
ஹோட்டலில்.
ஆ right right. Okay அண்ணா. ஓகே நன்றி அண்ணா.
சரி, நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
Scooty stick.
ஆ scooty, TVS scooty நிற்கிது.
ஓ, TVS scooty stick.
இது என்ன மாதிரி?
ஓ, இது வந்தானே 270 அப்படி வரும்.
ஆ 2 ரூபா தான் மொத்தம் வெளியே.
விலையை கதைச்சு கொடுக்கலாம். இதில் மொத்த விலையே 270 தான்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி
இதுக்கெல்லாம் லீசிங் இல்லையாண்ணே?
லீஸ் எடுக்கலாம்.
இதுக்கு மட்டும் லீசிங்.
ஓ, 140 மட்டும் எடுக்கலாம்.
ஆ Okay okay. ஆ பெரிய பைக் எல்லாம் நிக்குது. பாத்தீங்கன்னா ஜமாஹா எஃப்சி ரோடு இருக்கு. கூடுதலா நிறைய பேர் கேட்கிற பைக்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா XY 4804 இருக்கக்கூடிய ஜமாஹா எஃப்செட் பதினால கருப்பு வர்ணத்திலானது. இதுல விலை என்ன மாதிரிண்ணா?
இது என்ன விலைன்னா 450 அப்படி வரும்.
450.
ஓ, இது ஃபுல்லா கம்ப்ளீட்டா ரீகன்சம் பண்ணி ஃபுல்லா எல்லா வேலையும் பார்த்து நிற்கி டயர்லாம் புதுசாக போட்டு நிற்கி.
ஆ ரைட். டயர் கொண்டு பாருங்க.
2012 13.
ரைட்டு.
இப்போ கொஞ்சம் விலை கூடன்றபடியா இந்த விலை கொஞ்சம் கூட.
இப்படியான பைக் எல்லாமே எப்ப வரும்?
இப்போ கொஞ்சம் நீ வாரண்டா சொல்ல அது.
சரியாண்ணா?
வந்தா தானே எதனாலும் வானம் வருது வருதுன்னா, ஆனா வர்றதுன்றது சாத்தியம் இல்லை. வந்தா தானே எதனாலும்.
ரைட்.
வந்த பிரான் பார்க்கலாம்.
நம்மள வந்து இந்த விலை எவ்வளோ நீங்க?
450 வரும்.
450.
ஓ.
கூடுதலா இப்போ பாத்தீங்கன்னா பஜாஜ் இந்த பல்சரும் டிவிஎஸ் இந்த ரைடரும் வந்திருக்கு.
ஓ.
அந்த விலை வந்து 835 சம்திங் போகுது. அதை ஒப்படைக்க இது வேண்டது நன்மை எப்படி நீங்க சொல்றீங்க?
இது வந்து இது முதல் வந்த மாடல் தானே. இது இப்போ வர மாடல் வந்து கொஞ்சம் ஃபெயிலியர்னு சொல்றாங்க. ஆனா இதுல வந்து அப்போ வந்த பைக் கொஞ்சம் இறுக்கமான பைக்.
ரைட்டு.
இப்பயும் வந்து புது பைக்கில் விரும்புற இல்லை. ஆனா இதுல கொஞ்சம் விரும்புறாங்க.
ரைட்டு.
வெப்சைட் என்ன கொஞ்சம் பொரியல எல்லாம் விரும்புற சைக்கிள்.
மற்ற என்ன இது வந்து 100% இறக்குமதி, அது வந்து அசம்பிள் கொஞ்சம் என்ன?
அது அசம்பிளோ.
ரைட் ரைட்டு
இது ஃபுல்லா டிராக்டர் அங்கேருந்து இறக்கணும் தானே, அதனாலே கொஞ்சம் மாக்கி.
ரைட் ரைட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா பஜாஜ் பல்சர், கருப்பு கலர் பல்சர். முந்தியெல்லாம் இந்த பைக் பெரிய டிமாண்ட் இருந்தது. இப்பயும் அதே மாதிரி நிறைய பேர் கேள்வியாம இருக்கு என்ன?
இப்பயும் அதே மாதிரி இருக்கோ. இருக்கு இருக்கு.
பாத்தீங்கன்னா BHF 9943 இலக்கமுடைய பஜாஜ் பல்சர் கருப்பு.
பிஹெச்
இது என்ன வேணா?
Double disc model, new model தான். 2019. இந்த விலை வந்து 680 வரும்.
680.
ஓ, இது லீஸும் போடலாம்.
ரைட்டு.
இல்லை நினைக்கிற எல்லா பைக்குமே லீஸ் போடலாம்.
எல்லா பைக்குமே அதாவது பாத்தீங்கன்னா அந்த குறைஞ்ச விலைக்குள்ள பைக்கு கூட லீசிங் இருக்கு.
குறைஞ்ச விலை அதுக்கு லீஸ், அந்த பைக்கு கூட லீஸ் போடக்கூட முடியும்.
லீசிங் தரலாம்.
ஓ, 1 20 1 140 மட்டும் லீஸ் போடக்கூடிய மாதிரி இருக்கு.
ரைட் ரைட். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 180 பல்சர் நிற்குது.
இது 180
பாத்தீங்கன்னா கருப்பு சிவப்பு வர்ணங்கள் சேர்ந்த 180 பஜாஜ் பல்சர். பாத்தீங்கன்னா BHS 2653 இலக்கமுடைய பஜாஜ் பல்சர் 180.
BHJ. ஓ,
இது என்ன மாதிரி என்ன?
இதெல்லாம் 7 லட்சம் வரும். ஒரு 690 அப்படி தரலாம்.
Right right.
இப்போ சொல்ற விலை என்ன, நீங்க வந்து பாருங்க. இப்போ வாகனம் எடுக்கிறாங்க வந்து பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்கை கூட்டிட்டு வாங்க. உங்க வாகனத்துல அனுபவம் இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து நீங்க பார்த்து எடுக்கலாம். சொல்ற விலையேன்னு இல்லை, சொல்ற விலை இருந்தாலும் அடிச்ச விலை விற்கணும்னா புடிச்சிட்டு இல்லாம விற்கணும். இங்க அப்படி இல்லை, நாங்கள் ஒரு விலை சொல்லுவோம். உங்களுக்கு ஒரு விலை இருக்குன்னு தானே, நீங்க அந்த விலையை கேளுங்க, எங்களுக்கு கட்டுமனா நாங்கள் தருவோம். லீஸ் போடணும்னாலும் போட்டு தரலாம்.
ரைட்டு.
அரை மணி நேரத்துல உங்களுக்கு லீஸ் போட்டு தரலாம்.
அப்படிதான் முடியும்.
அரை மணி நேரத்தில் போட்டு தரலாம்.
இது கொமர்ஷியல் குவாலிட்டி இருக்கும் என்ன?
கொமர்ஷல் கிரெடிட்டோ, கொமர்ஷல் கிரெடிட் நாங்கள் டீலர்.
ஆ ரைட் ரைட். ஆ ஆ
எங்களோட உடனே உடனே நீங்கள் போகவும் தேவையில்லை, இங்கே இல்லாமல் வந்து உடனே செஞ்சிருவாங்க.
சரி சரியா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பஜாஜ் பல்சர், அது வந்து 150. என்னன்னா 150 பார்த்தீங்கன்னா WN 9170 இலக்கமுடைய பஜாஜ் பல்சர் 150
ஓ, WN இது வந்து 360 வரும்.
360.
ஓ,
நம்மள வந்து இது வந்து முதல் வந்த மாடல் அப்படியா?
இது 2012 2011 வந்து.
சீட்டு இது
இது வந்து 2018 19.
19. அதாவது முந்தி வந்தாக்க சீட் ஒரேடியா சேர்ந்து வர்றது, அப்புறம் வேற சீட் பிரிஞ்சு வர்றது என்ன?
ஓ, சீட் ஒரே சீட். இது இப்போ வர டபுள் சீட். ஓ,
வேற என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும்?
இதுல வித்தியாசம் வந்தா அப்ப ஆண்டு தான் வித்தியாசம்.
ஆண்டு அது ஒன்று தானே.
இப்போ மற்ற இன்ஜின் சிசி எல்லாமே ஒன்று தான். ஆண்டு மட்டும் தான் வித்தியாசம், கொஞ்சம் மாடல் வித்தியாசம்.
Right right.
இப்போ இதுக்கு வந்து ஒரிஜினலாகவே இந்த கவலை புட்டி வாருது. இப்போ இதுக்கு வந்து இந்த கவலை நாங்கள் போட்டுறது, ஸ்டைலுக்காக போட்டுறது.
ஆ ஆ ஆ ஆ காட்டுங்க கிட்ட.
ஓ, இந்த கவலையெல்லாம் வராது. இதெல்லாம் நாங்களா பண்ணி போட்டுறது.
ஆ ஆ ஆ ஆ
ஒரிஜினல் சைக்கிள் வர வந்து அப்படி கவலையெல்லாம் வராது.
சரி சரி. ரைட்.
எங்கிட்ட வந்து எல்லாமே யாழ்ப்பாணம் சைக்கிள் தான் நிற்கிறேன். என்பி தான் நொதன் பஸ் தான் சைக்கிள் நிற்கிது.
ஆ நொதம்பரன்ஸ்.
நான் வெளிமாடு சைக்கிள் ஒன்று வந்து வாராது.
ஆ ஆ ஆ ஆ right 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 right
வந்தா நான் பெருசாக குறை எடுக்கிறது. யாழ்ப்பாணம் சைக்கிள் மட்டும் தான் எடுக்கிறது. யாழ்ப்பாணம் சைக்கிள் மட்டும் தான் விற்கிது. வெளிமாடு சைக்கிள் எடுக்கிறனால கொஞ்சம் குறைவு.
right right right. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேசர், நல்ல ஃபேசர் ஒன்று, யமஹான்ற ஃபேசர் ஒன்று நிற்குது.
ஃபேசர்
பார்த்தீங்கன்னா பிபிடி 69 12 இலக்கக்கூடிய ஃபேசர், நல்ல ஒரு சிவப்பு, நல்ல நல்ல கலர், நல்லா இருக்கு பார்க்கவே.
சிவப்பு மாசம்.
இதுல விலை என்ன மாதிரி?
இது என்னன்னா 2 4.60 வரும்.
460.
ஒரு 4.50 அப்படி இதெல்லாம் நீங்கள் வந்து பாருங்க, கதைக்கலாம், விலையே கதைச்சு தரலாம்.
ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டிவிஎஸ் பெகோ பார்த்தீங்கன்னா பிஇ ஷர்ட் 1972 இலக்கக்கூடிய டிவிஎஸ் பெகோ. பார்த்தீங்கன்னா இதுல பார்த்தீங்கன்னா நிறைய பைக் நிற்கிது. உங்களுக்கு வேண்டா ஒரு பைக்கை வந்து சுத்தி காட்டு வேண்டா வாங்க, சின்ன அடிக்கின இடம் விட்டு அடிக்கிறபடியா சுத்தி காட்டு ஒண்ணுமே இல்லை.
கடை வந்து வந்து சின்னன், மற்ற சைக்கிள் ஃபுல்லாக அடிக்கிற வழியா கொஞ்சம் இதாக இருக்கு. ஆனால் சைக்கிளால காயங்கள் கீறல் ஒன்றும் இல்லை.
நீங்க நேர்ல வந்து பார்த்து டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்க்கலாம்.
இவன் வேணா சைக்கிள் வெளியில எடுத்தும் பார்க்கலாமோ, டெஸ்ட் ட்ரைவ் பார்க்கலாம்.
நீங்க ஓடி பார்க்கலாம். ஓடி பார்த்து மெக்கானிக் கொண்டு வந்து உங்க பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்து வேண்டாம். பார்த்தீங்கன்னா பிஇ ஷர்ட் 1972 இருக்கக்கூடிய டிவிஎஸ் பெகோ பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு. இதுல விலை என்ன?
இது சைக்கிள் கருப்பு தான், ஆனால் ஸ்டிக்கர் வந்து சிவப்பு மாடல். இதுல விலை வந்து 5.20 வரும். அவன் மட்டும் 5 ரூபா மட்டும் போடலாம்.
ரைட். ஒரு zero deluxe நிக்குது.
Deluxe Hero Deluxe
இதெல்லாமே வந்து நல்லா பெட்ரோல் என்ன இதெல்லாம் பெட்ரோல் சூப்பர்.
BSJ பெட்ரோல் வில்சி 75 80 வில்சி.
ரைட்டு
லாங் ட்ரிப்புக்கு 75 80 வில்சியும், ஷோட்டுக்குன்னா 70 வில்சி.
ரைட்டு. இதுல விலை என்ன?
இது என்ன ஒரு 4.20 அப்படி வரும்.
Right right.
இதுண்ட ஃபுல்லாக ரீகனசம் பண்ணி ஃபுல்லாக டயர்லாம் புதுசாக போட்டுருக்கு. ஒரு வேலையும் இல்லை. வந்து பார்த்து நீங்கள் டெஸ்ட் ட்ரையல் பார்த்துட்டு சரி பிடிச்சிருந்தா எடுக்கலாம்.
அதே மாதிரி இன்னும் ஒரு பைக் இருக்கு பாத்தீங்கன்னா பஜாஜ் சிஜன்.
இது பஜாஜ் சிடி 100.
அதுவும் சொல்ல போனா இதை விட இன்னும் பெட்ரோல் நல்லா வேலை செய்யும்.
ஓ ரெண்டுமே பெட்ரோல் செய்யக்கூடிய.
ரெண்டுமே பெட்ரோல் நல்ல பைக்குகள். இது பாத்தீங்கன்னா அந்த கம்பி மாடல்
ஓ இது கம்மி முறை.
BAH 5508 இருக்கக்கூடிய பஜாஜ் CD 100. இது விலை என்னன்னா
இது என்ன விலை என்ன 3.30 வரும்.
330.
ஓ
ரைட். பாத்தீங்கன்னா இங்க உள்ள ஒரு பாவித்த நல்ல பைக், அதாவது பாத்தீங்கன்னா 13 பைக் இருக்கு. அதாவது 6 பெண்களுக்குரியதும் 7 ஜென்ஸ் பைக்கும் ஆண்களுக்குரிய பைக்கும் காட்டியிருப்பேன். இதுல உள்ள எல்லாத்துக்குமே வந்து ஆனா எல்லாத்தையும் லீசிங் இருக்காண்ணா, எல்லாத்தையும் லீசிங் இருக்காண்ணா.
எல்லாரும் லீஸ் இருக்கு. ஓ லீஸ் போடுறதில்ல.
இப்போ நம்மளா வந்து இப்போ நம்ம வாங்க வேண்டாம் மட்டும்னா உங்கள்ட்ட எவ்வளோ நேரத்தில் வாங்க முடியாது இருக்குமே வந்து பொட்டு எப்படியா இருக்கு என்ன?
ஒரு அரை மணி நேரத்தில் லீஸ் போடுறதில்ல.
ரைட்.
உங்களை லீஸ் வந்து உங்களோட கிரிப்பு ஒன்றும் இல்லாமல் இருந்தால், நீங்கள் ஏற்கனவே வாகனம் ஒன்று எடுத்து அதை கட்டாம விட்டு கிரிப்பு ஒன்றும் இல்லைன்னு சொன்னால், உங்களோட கரண்டஸுக்கும் அப்படி இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரத்தில் சைக்கிள் ரிலீஸ் பண்ணலாம்.
Okay okay. பாத்தீங்கன்னா நாங்க இந்த சக்திவேல் வாகன விற்பனையில வந்து இரண்டாவது காணொலி பதிவு செய்யறோம். ஆனா உங்களோட முதலாவது காணொலி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஓ இரண்டாவது முதலாக காணொலி நல்லா இருந்தது. இது அதை பார்த்து நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆ ஆ
இப்போ இந்த காணொலியை நீங்கள் போட்டீங்கன்னா இப்போ உங்களோட காணொலியை பார்த்துட்டு வாராமன்னு சொல்லி சொன்னால் நான் சொல்கிற விலையிலேருந்து 10,000 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ரைட். எங்கட சுற்றி பார்த்து வரணும்னா அவ்வளோ 10,000 ரூபா டிஸ்கவுண்ட்.
உங்களோட ஜூட்டை பார்த்துட்டு வாரேன்னு சொன்னால் நான் அதை வர கஸ்டமருக்கு உங்களோட ஜூட்டு பேர் சொன்னால் 10,000 டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஓகேண்ணா, ஓகே, நன்றி அண்ணா. ஓகே ஓகேண்ணா, இதை பார்த்துட்டு உங்களை வேண்டணும்டா ஒரு வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கடா.
சரி. 077 72 64 513. இன்னொரு நம்பர் இருக்கு 077 47 45 569. இந்த ரெண்டு நம்பரும் பிரிச்சு.
ரைட்.
நான் இந்த ரெண்டு நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளேல போட்டுருக்கேன். உங்களுக்கு இந்த வாகனங்கள் தேவைண்டா பிடிச்சிருந்தா அவர்கிட்ட இந்த பைக் இருக்கா நீங்க அடிச்சு கேட்டுட்டு கூடிய அவன் தூரத்து வாகனடா அடிச்சு கேட்டுட்டு கூடி வந்து வாங்கி கொள்ளக்கூடியா இருக்கு.
ஓ, இப்போ நீங்கள் உங்களுக்கு தூரம் இருந்து வாரீங்கன்னு சொன்னா எனக்கு முதலே நீங்கள் கால் பண்ணி சொல்லணும்.
ஓகே.
டீசல் எடுக்க போகிறோமாண்டா கால் பண்ணி சொன்னீங்கன்னு சொன்னா நான் உங்களோட ஐசி என்ன வாட்ஸ்அப்பில் போடுவோம். ஏன்னா நாங்கள் கிரிப் பார்த்து வைக்கிறது. நீங்கள் அப்படி வந்தீங்க இல்லை இங்கே வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கிரிப் இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு அலைச்சு. இப்போ நீங்கள் எங்கெல்லாம் அனுப்புறீங்கன்னா நான் எல்லாம் பார்த்து வச்சேன்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கு.
ம்
வந்தோடனே நீங்கள் சைனை வச்சு சைக்கிளை கொண்டு போகிற மாதிரி இருக்கு.
ரைட்
மினக்கட தேவையில்லை உங்களுக்கு. இல்லாட்டி நீங்கள் வந்து இங்கே மினக்கட்டு உங்களுக்கு கிரிப் பண்ணால் நீங்கள் அணையா திருப்பி வந்து போகணும்.
சரி சரி
இப்போ நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா சரி.
ரைட்.
ஐசியை மட்டும் போட்டீங்கன்னா நான் எல்லாம் பார்த்து வைப்பேன், வந்தீங்கன்னா சரி.
ஓகே, நம்பி நன்றி அண்ணா.
சரி அண்ணா.